Hi, I'm R O C K Y Rocky. நம்பிக்கைக்கும் உங்களுடைய ஆற்றலுக்கும் ஒரு நெருங்கின தொடர்பு உண்டு. அன்பு, நம்பிக்கை அப்படின்றது உங்களுடைய ஆற்றலை மேம்படுத்தும். சந்தேகம், அவநம்பிக்கை அப்படின்றது உங்களுடைய ஆற்றலை குறைக்கும். நம்பிக்கை அப்படின்னா முழுசாக நம்பிக்கை வைக்கணும். அரைக்குறையாக நம்பிக்கை வைக்கிறது, சந்தேகம், இதெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான். இப்போ கிணத்துல குதி அப்படின்னா என்ன ஏதுன்னு கேட்காம கண்ணை மூடின்னு கிணத்துல குதிக்கிறது முழுமையான நம்பிக்கை. ஆனால் கிணறு எத்தனை அடி ஆழம், அதில் தண்ணீர் மட்டம் எவ்வளோக்கு இது அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்துனுக்கிறது அரைக்குறையான நம்பிக்கை. அன்போ பக்தியோ விசுவாசமோ எதை வச்சாலும் ஒரு பாமரன், ஒரு முட்டாள் முழுசாக வைப்பான். ஆனால் படிச்சவங்கிறான் இல்லையா, அவன் தன்னுடைய அறிவோ அறிவோட திறமையை வச்சு எதையும் அளக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அவன் நிறைய தயங்குவான். அவனால் அன்பாக இருந்தாலும் சரி, பக்தியாக இருந்தாலும் சரி, விசுவாசமாக இருந்தாலும் சரி, முழுசாக அவனால் எதையுமே வைக்க முடியாது. அப்படி வைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அவன் ஏன்னா அவன் அவனவே அவன் நம்ப மாட்டான். அறிவுபூர்வ அறிவுபூர்வமாக இருக்கிறத விட உணர்வுபூர்வமாக தான் இருக்கணும். அப்படி உணர்வுபூர்வமாக இருக்கிறவங்க கிட்ட தான் அதிகமான நம்பிக்கை இருக்கும். நம்பகத்தன்மை உடையவங்களாக இருப்பாங்க. முதல்ல நீங்கள் ஆன்மா அப்படின்னு ஒன்று இருக்கிறத நம்பணும். அடுத்து ஆத்மாவோட ஆற்றலை, அது உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்துறத நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்பும்போது உங்களுடைய சக்தி அதிகரிக்கும். உங்கள் சக்தி அதி அதிகரிக்குது அப்படின்னா உங்களுடைய ஆத்மாவோட சக்தி அதிகரிக்குது அப்படின்னு தான் பொருள். ஆத்மாவை பார்க்குறதுக்கு உங்களுடைய மூளையை பயன்படுத்தாதீங்க, இதயத்தை பயன்படுத்துங்க. அறிவோட திறமையை வச்சு வச்சு அத்தாட்சி தேடாதீங்க. அது உங்களுக்குள்ளே இருக்குது, அது உங்களை வழிநடத்துது அப்படின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சு பாருங்கள், அது உங்களுக்கு புலப்படும். ஒரு பாலைவனத்தில் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மணலாக இருக்குது. நீங்களும் காலு கட்டின தூர தூரம் வரைக்கும் நடந்து போயிட்டு களைச்சி போகிறீங்க. அட இதுதானா, இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு கேள்வி எழுப்பிட்டு உங்களுடைய மனசு தளர்ச்சி அடையுது. சுடு மணலில் நீங்கள் சுருண்டு விழக்கூட நேரிடலாம். உங்களுடைய மனசு மகிழ்ச்சி அடைஞ்சு உங்களுடைய வாழ்க்கை அப்போவே முற்றுப்புள்ளியில் கூட போய் முடியலாம். உங்களுக்கு தேவை அப்போ என்னென்னா ஒரு நிழல், குடிக்கிறது கொஞ்சம் தண்ணி. இன்னும் கொஞ்சம் தூரம் நடங்க, எதுவுமே கிடைக்காம போகாது. கடவுள் அப்படின்றவர் தன்னுடைய கரங்களால் உலகத்தோட எல்லா மூலைகளையும் தொட்டுன்னு தான் இருக்கிறாரு. அவருடைய எல்லையற்ற கருணை வந்து தாகம் தைக்கிறதுக்கு தண்ணீரை, பசியார பழங்களை, இளைப்பாற ஒரு நிழலை வச்சிருக்கும், கட்டாயம் வச்சிருக்கும். ஆன்மாவை காண முற்படுற முயற்சியும் அதே மாதிரி தான். இந்த பாலைவன ப பயணம் போல் சிரமமானது தான். ஆனால் அந்த பயணத்தோட முடிவில் உங்களுக்கு காத்திருக்கிறது ஒரு அழகு, ஒரு இனிமை, ஒரு வளம் நிறைந்த வாழ்க்கை. நம்பிக்கை வையுங்க. எல்லா பயணத்துலேயும் முக்கியமாக உங்களுக்கு தேவைப்படுவது நம்பிக்கை தான். முதல் முதலாக தேவைப்படுவதும் நம்பிக்கை தான். நூல்களை கற்றுக்கிறதுக்கும் பொருட்களை ஆராய்ஞ்சு பார்க்குறதுக்கும் அறிவு தேவை.
ஆனால் மனிதர்களை புரிஞ்சு கொள்றதுக்கும் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்பிக்கை தான் தேவை. உங்களால் மனிதர்களை நேராக பார்க்குறதுக்கும் வாழ்க்கையை உள்ளபடி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் முடியும் அப்படின்னா உங்களுடைய ஆன்மா எப்படியாவது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு தான் அர்த்தம். தர்க்க ரீதியான மனம் நம்மளை ஏமாத்திரும். தர்க்கம் ஒருபோதும் உண்மையை காட்டாது. ஆனால் அறிவாளிங்க இங்கே தர்க்கம் தான் செய்கிறாங்க. அதில் அவங்களுடைய அறிவு மட்டும்தான் வெளிப்படுத்தப்படுது, உண்மை இல்லை. ஆத்மாவை தர்க்க பொருள் அப்படின்னு அவங்க தவறாக முட்டாள்தனமாக நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு தர்க்க பொருள் அல்ல. ஒரு தாய் தன்னுடைய மகனை பார்த்து இவர் தான் உன் அப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த மகன் எப்படி கண்ணை மூடின்னு நம்புறானோ அதே மாதிரி ஆத்மாவை முழு நம்பிக்கையோட நம்ம ஒத்துக்கணும். இங்கே தர்க்கமோ சந்தேகமோ அவநம்பிக்கையும் உதவாது. திபெத் நாட்டை சேர்ந்த மார்ஃபா அப்படின்றவர் ஒரு ஞான குருவை தேடி அலையிறாரு. நீண்ட நாள் அலை அலைச்சலுக்கு பின்னாடி ஒரு வழியாக ஒரு குரு கிடைக்கிறாரு. அந்த குருக்கிட்ட மார்பா போய் பணிஞ்சு, குருவே எனக்கு வந்து உபதேசிங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த குரு சொல்கிறாரு, என் மீது முழுமையான நம்பிக்கை வை, என்னுடைய பெயரை மந்திரமாக உச்சரிச்சினரு, அது உன்னை இந்த கட்டுகள்லேருந்து விடுவிக்கும், இந்த இன்னல்களிலிருந்து காப்பாற்றும் அப்படின்னு குரு சொல்லிட்டு போகிறாரு. மார்ஃபாவும் அவரை வணங்கி விடைபெறாரு. சில நாட்களுக்கு பின்னாடி அந்த குருவோட சீடர்கள் ஓடி வந்து, குருவே சேதி தெரியுமா, மார்ஃபா நீர் மேலே நடக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, நீர் மேலே நடக்கிறானா? நீங்கள் சொல்கிற நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவனுக்கு யோகமும் தெரியாது ஞானமும் கிடையாது, அவனாவது நீரில் நடக்கிறதாவது அப்படின்னு அலட்சியமாக சிரிக்கிறாரு அந்த குரு. ஆனால் இருந்தாலும் போய் நேரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு போகிறாரு. எல்லாரும் மார்ஃபாவோட ஊருக்கு போகிறாங்க. அங்கே ஒரு ஆறு பக்கமாக போய் பார்க்குறப்ப மார்ஃபா நீர் மேலே நடந்துட்டு இருக்காரு. குரு வந்திருக்கிறதா சீடர்கள் வந்து அவரை கூப்பிடுறாங்க. அவர் கூப்பிட்ட உடனே மார்ஃபா தரையில் நடக்கிற மாதிரி தண்ணீரில் வந்து வேக வேகமாக நடந்து வராரு. குருவை வணங்கி மரியாதை செலுத்துறாரு. குரு கேட்குறாரு, ஆமாம் நீ இந்த வித்தையை வந்து எங்கே கற்றுக்கின அப்படின்னு அவசர அவசரமாக கேட்குறாரு. ஏன்னா அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இவருக்கு ஆர்வம் ஆர்வம் தாங்காமல் இந்த வித்தையை எங்கே கற்றுக்கிட்ட, இவ்வளோ ஒரு அதிசயமான வித்தை வந்து உனக்கு உனக்கு எங்கே கிடச்சி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மார்ஃபா சொல்கிறாரு, நான் எதுவுமே கற்றுக்கல, எப்போவுமே உங்களுடைய திருநாமத்தை நான் உச்சரிச்சுனே இருப்பேன், வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. ஒரு நாள் ஆற்றை கடக்கிறதுக்கு படகுக்காக நின்று இருந்தேன், படகு எதுவும் எதுவுமே இல்லை. உங்கள் திருநாமத்தை சொல்லி சொல்லி நான் வந்து நீரில் காலை வச்சேன், அவ்வளவுதான், நான் நீரில் நடக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு மார்பா சொல்கிறாரு. குரு தன்னுடைய அந்த தன்னுடைய பேரோட மகிமையை சோதித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குரு அவருடைய பேரை சொல்லிட்டு காலை வைக்கிறார் தண்ணியில். ஆனால் குரு வந்து தண்ணிக்குள்ளே மூழ்குறாரு. உடனே மார்ஃபா போய் தண்ணி மேலே நடந்து போய் அவரை காப்பாற்றுறாரு. அப்போ தான் குரு ஒரு விஷயத்தை வந்து மார்பாவுக்கு கன்வே பண்ணுறாரு. அப்பா, நான் ஒரு போலி, என்னுடைய பேரில் எதுவுமே இல்லை, உன்னுடைய நம்பிக்கையோட சக்தியினால தான் நீ நீர் மேலே நடக்கிற. நான் சொன்னதை சந்தேகப்படாமல் என்னை முழுசாக நம்பின, அதனால தான் நீ தண்ணி மேலே நடக்கிற.
என் மீதே எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால தான் நான் தண்ணிக்குள்ளே வந்து மூழ்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவருக்கு சொல்கிறாரு. இதுலேருந்து அவர் அந்த குரு சொன்ன வார்த்தையிலேருந்து அவருக்கு என்ன வெளிப்படுதுன்னா, நம்பிக்கையோட இயக்கம் வந்து இவ்வளோ பெரிய இயக்கம் அப்படின்னு அவருக்கு புலப்படுது. நம்பிக்கையோட சக்தின்றது இவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு அவருக்கு புலப்படுது மார்ஃபாவுக்கு. ஸோ நீங்கள் நம்பிக்கை வைக்கும்போது உங்களுடைய ஆற்றல் அப்படின்றது அபரிவிதமாக வளரும். முக்கியமாக ஆத்மாவை நம்பணும். நீங்கள் ஆத்மா மேலே நம்பிக்கை வச்சு ஆத்மாவை அணுகும்போது தான் ஆத்மா உங்களுக்கு புலப்படும். நீங்கள் அறிவால் நீங்கள் அணுகுனீங்கன்னா நீங்கள் வந்து ஆத்மாவை எப்பயுமே பார்க்க முடியாது. ஏன்னா அறிவு அப்படின்றது அது ஒரு திரை, ஆத்மாவுக்கு மேலே மூடுற ஒரு திரை. அந்த திரையை தாண்டி நீங்கள் போகவே முடியாது. ஏன்னா அறிவின் மூலமாக நீங்கள் அந்த திரையை கிழிச்சாலும் அடுத்த திரை உருவாகும். ஏன்னா அறிவு அங்கே செயல்படுது. அந்த திரையை நீங்கள் உங்களுடைய அறிவின் மூலமாக அணுகுனாலும் அந்த திரையை கிழிச்சிட்டு நீங்கள் உள்ளே புகுந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு திரை உருவாக்கப்படும். ஏன்னா எப்போ நீங்கள் அறிவை கொண்டு நீங்கள் ஆத்மா பக்கம் நீங்கள் அணுக அணுக ஒவ்வொரு திரையாக ஒவ்வொரு திரையாக ஒவ்வொரு திரையாக அது வந்து போட்டுகிட்டே போகும். நீங்கள் ஒவ்வொரு திரையும் கிழிச்சிட்டு உள்ளே போக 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 நீங்கள் அடுத்தடுத்த திரைகளை சந்திச்சுட்டே இருக்குங்க. அடுத்தடுத்த தடைகளை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். ஏன்னா நீங்கள் அறிவின் மூலமாக அணுகிறீங்க. அப்படி அறிவின் மூலமாக அணுகாமல் உங்களுடைய இதயபூர்வமாக உங்களுடைய உணர்வுபூர்வமாக நீங்கள் அணுகும்போது உங்களுடைய அறிவை எல்லாம் நீங்கள் தொலைக்கும் போது நீங்கள் ஆன்மாவை நெருங்குறது மிக மிக சுலபம். அதனால் நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆன்மாவை நம்பணும், ஆன்மா தான் நம்மளை வழிநடத்துது அப்படின்றத நம்பணும். நம்பிட்டு தியானம் மூலமாக உங்களுக்குள்ள உள்முகமாக நீங்கள் பயணப்படணும். உள்முகமாக பயணப்பட்டு நீங்கள் உங்களுடைய ஆத்மாவை பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குரு கிட்ட நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் பல்வேறு விதமான இதை இந்த இந்த காணொலியை பார்க்குறவங்க நிச்சயமாக யாருடைய சீடர்களாவது இருப்பீங்க. யார் யாரையாவது மானசீக குருவாக நீங்கள் தேர்ந்தெடுத்திருப்பீங்க. நிச்சயமாக சீடர் சீடர் பாணிப்பில் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் சீடராக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய குருவோட வார்த்தையை நீங்கள் பரிபூரணமாக நம்பணும். எந்த விதத்துலேயும் நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. உங்களுடைய குருவை எந்த இடத்துலையுமே நீங்கள் விட்டு தந்து பேசக்கூடாது. ஏன்னா உங்களுடைய குருவோட வார்த்தை உண்மையாக தான் இருக்கும். அது எந்த விதத்துலேயும் பொய்யா இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு புரியாமல் இருக்குமே தவிர அந்த குரு வந்து பொய் சொன்னதாக இருக்காது, இல்லாததாக சொன்னால் இருக்காது. ஏன்னா ஒரு ஒரு குரு வந்து சொல்கிறாரு, ஒரு பொருள் வந்து இவ்வளோ பெருசு தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதை நீங்கள் சின்னது அப்படின்னு சொல்கிறீங்க. இல்லை இல்லை இவ்வளோ பெருசு இல்லை, இது சின்னது அப்படின்னு சொல்கிறீங்க. இல்லை இல்லைன்னா அந்த பொருள் வந்து இல்லை பெருசு அப்படின்னு சொல்கிறீங்க. உங்கள் குரு சொன்னதை விட பெருசு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படின்னும் போது ஒரு வேளை நீங்கள் அந்த பொருளை நீங்கள் தூரமாக இருந்து பார்ப்பீங்க, அது அப்போ சின்னதாக இருக்கும். நீங்கள் கிட்ட இருந்து பார்ப்பீங்க, அது பெருசாக தெரியும். இதுதான் மாயை அப்படின்றது. அது அந்த பொருளை வந்து தூரமாக இருந்து பார்த்தா சின்னதாக தெரியும், கிட்ட இருந்து பார்த்தா பெருசாக தெரியும். ஆனால் உங்கள் குரு வந்து அந்த பொருளை இன்ன வடிவம் தான், இந்த அளவு தான் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அது உண்மையாக தான் இருக்கும். அவர் ஆத்ம ஞானத்தில் ஆத்மபூர்வமாக உணர்ந்து ஒரு விஷயத்த சொல்லுவார். அதை நீங்கள் தூரமாக இருந்து பார்த்தீங்கன்னா அது புலப்படாது. நீங்கள் அது பக்கமாக போயிட்டு பார்த்தாலும் அது புலப்படாது.
குரு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டில் நீங்கள் உறுதியாக இருந்து அந்த தன்மையில் அந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது அதனுடைய இயல்பு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் இயல்பாக குருவோட வார்த்தைகளை நம்பணும், குருவுக்கு மதிப்பு செலுத்தணும். எந்நேரமும் குருவோட நம்பிக்கையில் இருக்கும்போது அதுவே உங்களுக்கு சித்தாக மாறும், அதுவே உங்களுக்கு சக்தியாக மாறும். அதுவே சித்துக்களை மாதிரி இந்த அட்டமா சித்தெல்லாம் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் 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 ஒரு கணக்கெடுத்து கூட பாருங்கள், நீங்கள் ஒரு ஆய்வு செஞ்சு கூட பாருங்கள், யார் யார் அட்டமா சித்துக்கள் கைவர பெற்றார்களோ அவங்கள நம்ம சித்தர்கள்னு சொல்லுவோம். அந்த சித்தர்கள் எல்லாருமே குருவோட குரு குருவுக்கு மரியாதை செலுத்துறத இல்லை குரு நம்பிக்கையை இவங்க வலியுறுத்துவாங்க. அந்த சித்தர்கள் எல்லாமே குரு நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆன்மீகத்தில் குருவோட நம்பிக்கை முக்கியம், குருவோட வார்த்தைகள் முக்கியம். அதனால் அவங்க மேலே நம்பிக்கை வச்சு, உங்களுடைய ஆன்மா மேலே நம்பிக்கை வச்சு அதை அணுகுங்க, உங்களுடைய ஆன்மாவை பார்க்க முடியும். அது இல்லாமல் நீங்கள் உலக வாழ்க்கையில் இருந்தாலும், இந்த பௌதீக வாழ்க்கையில் உலக வாழ்க்கையில் எந்த தொழில் செஞ்சாலும் அல்லது எந்த செயல் செஞ்சாலும் யார் மேலாவது ஒரு விருப்பு வெறுப்பு எதாக இருந்தாலும் நம்பிக்கை வச்சு நீங்கள் பண்ணும்போது அது வந்து சக்ஸஸாக முடியும். நீங்கள் எதை நினச்சாலும் அது சக்ஸஸாக முடியும். நம்பிக்கை இல்லைன்னா அது சக்ஸஸாக முடியவே முடியாது. எதுலையுமே சந்தேகப்படுறது, எதையுமே அவநம்பிக்கை வைக்கிறது, அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு எதுவுமே நடக்காது. ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னென்னா நீங்கள் எப்போ வந்து அச்சப்படுறீங்களோ, எப்போ வந்து பயப்படுறீங்களோ, அதாவது எப்போ ஒரு பள்ளத்தில் விழுந்துருவோம் அப்படின்னு பயப்படுறீங்களோ அப்போவே அந்த கணமே உங்களுடைய காலுக்கு அடியில் ஒரு பள்ளம் உருவாக்கப்படுது அப்படின்னு ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இது ஏறக்குறைய உண்மைதான். எப்போ நீங்கள் சந்தேகிக்கிறீங்களோ, எப்போ நீங்கள் அச்சப்படுறீங்களோ, நீங்கள் எதை நினச்சி அச்சப்படுறீங்களோ அதுக்கான ட்ராப் வந்து அங்கே உருவாகுது. அந்த அந்த ட்ராப்பில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அப்போ அந்த அவநம்பிக்கை, அந்த சந்தேகம், அந்த பயம் அப்படின்னு வருது இல்லையா? அப்போ நீங்கள் எதை நினை இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த அவநம்பிக்கை, சந்தேகம், இந்த பயம் வந்து ஒரு ஒரு பொருளை நினச்சி, ஒரு கருத்தை நினச்சி உங்களுக்கு பயம் வருது அப்படின்னா, அந்த பயத்தால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு உண்டான வழிமுறைகள் அங்கே உருவாக்கப்படுது, அதுக்கு உண்டான பாதைகள் அங்கே உருவாக்கப்படுது. அந்த பாதையில் உங்களை அப்படியே நழுவி கூட்டிகிட்டு போயிடும் இந்த வாழ்க்கை அப்படின்றது. அதே நீங்கள் பயராமல் நம்பிக்கை வச்சிங்கன்னா நல்ல பாதை உருவாக போகுது. அதான் இந்த பழமொழி நல்லா உணருங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பழமொழி. எப்போ நீங்கள் பள்ளத்தில் விழுந்துருவோம் அப்படின்னு அச்சப்படுகிறீர்களோ அப்போது உங்களது உங்களது காலின் அடியில் ஒரு பள்ளம் உருவாக்கப்படுது. எவ்வளோ அற்புதமான அந்த வார்த்தை, எவ்வளோ உணர்வுபூர்வமான வார்த்தை, எவ்வளோ அனுபவமான வார்த்தை. நீங்கள் எப்போ நீங்கள் பயடுறீங்களோ, எதை நினச்சி நீங்கள் பயடுறீங்களோ அதுக்கான வழிமுறைகள் அங்கே உருவாக்கப்படுது. ஸோ அதுக்கு இடம் கொடுக்காம நீங்கள் பயரக்கூடாது, அச்சப்படக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது, அவநம்பிக்கை வைக்கக்கூடாது. நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வைக்கும்போது நல்ல பாதைகள் உருவாக்கப்படுது. அந்த நல்ல பாதையில் பயணிக்கிறதுக்கான ஆற்றல் உருவாக்கப்படுது. நீங்கள் அதில் பயணிக்கும்போது உங்களுக்கு எல்லாமே வெற்றியாக முடியுது, எல்லாமே ஆனந்தமாக முடியுது. இது நீங்கள் ஆத்மாவை நோக்கின பயணத்துலேயும் சரி, இதுதான் வழிமுறைகள். நீங்கள் ஆத்மாவை நோக்கி ஒரு பயணப்படுறீங்க, ஒரு பயிற்சி பண்ணுறீங்க, அந்த பயிற்சியை இடைவிடாமல் பண்ணுறீங்க, வைராக்கியமாக இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் வச்சாலும் நம்பிக்கை வச்சா மட்டும்தான் அதை வெற்றியாக முடியும். நம்பிக்கை வைக்கலைன்னா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் எவ்வளோ உருண்டு பிறண்டாலும் சரி, எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சரி, அது நடக்காது. ஏன்னா அந்த நம்பிக்கை இல்லாத தன்மை அப்படின்றது அதுக்கு முன்னாடி ஒரு சுவர் கட்டிடும். உங்களுக்கும் நீங்கள் எந்த எந்த பொருளை அணுகிறீங்களோ அந்த பொருளுக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு சுவரை எழுப்பிடும் அந்த அவநம்பிக்கை அப்படின்றது. அதை தாண்டி ஜம்ப் பண்ணி போகிறதுக்கு அது முடியாது. அந்த சுவரை உடைக்கணும்னா நீங்கள் நம்பிக்கையால் தான் உடைக்க முடியும், வேறு கருவியே கிடையாது. அது நம்பிக்கை வச்சு அந்த க நம்ம அவநம்பிக்கை அப்படின்ற சுவரை வெடிச்சு உடைச்சிட்டு உங்களுடைய பொருளை போய் நீங்கள் அடைஞ்சிடலாம். ஸோ இதுதான் நான் இந்த காணொலியில் உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறது. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆத்ம பயணத்துலேயும் ஆத்மா மேலே நம்பிக்கை வைக்கணும், ஆத்மா தான் நம்மளை இயக்குது அப்படின்றத நம்பிக்கை வைக்கணும். அதே மாதிரி நீங்கள் சீடராக இருந்தால் குரு மேலே நம்பிக்கை வைக்கணும், குருவோட வார்த்தைகள் மேலே நம்பிக்கை வைக்கணும். அதே போல் இந்த உலக வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும் நீங்கள் செய்கிற செயல்கள் மேலே, நீங்கள் போகிற பாதை மேலே நம்பிக்கை வைக்கணும். அறிவு அப்படின்றது ஒரு எல்லை வரைக்கும் தான் உங்களுக்கு உதவும். உங்களுடைய உள்ளுணர்வுன்றது எப்போவுமே உங்களுக்கு உதவும். உங்களுடைய உள்ளுணர்வு அப்படின்றது எப்பவுமே உங்களுக்கு துரோகம் செய்யாது, உங்களுக்கு தவறு இழைக்காது. அறிவு கூட உங்களுக்கு தவறு இழைச்சிரும், ஆனால் உள்ளுணர்வு அப்படின்றது தவறு இழைக்கவே இழைக்காது. உங்களுடைய உள்ளுணர்வு உங்களுக்கு உங்களுக்கு உணர்த்தினே இருக்கும், இது தப்பு இது தப்பு அப்படின்னு படபடன்னு அடிச்சுட்டே இருக்கும். ஆனால் உங்களுடைய அறிவோட அந்த கொழுப்புனால நீங்கள் அதை அதை உணர மாட்டீங்க. அந்த திமிருனால, அந்த திமிரு ஒரு கெத்து, அதனால் நீங்கள் உணர மாட்டீங்க அந்த உள்ளுணர்வை. உள்ளுணர்வை எப்போ நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அதுவே உங்களை வழி நடத்துகிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அது உங்களை வழிநடத்தும். அழகான இந்த வாழ்க்கையில் எப்படி எப்படிலாம் நீங்கள் வாழணும், எப்படி எப்படிலாம் போகணும், எப்படி எப்படி நெளிவு சுழிவாக வாழணும் அப்படின்றத உங்களுடைய உள்ளுணர்வு வந்து வழிநடத்தும். உள்ளுணர்வு தகவலை உங்களுக்கு தெரிவிக்கும். அதை உணர முடியாமல் நம்ம இந்த உலக மாயையில் சிக்கின்னு, இந்த உலக சந்தோஷம், சொந்த பந்தம், சில பற்றுகளில் வந்து சிக்கிட்டு நம்ம உள்ளுணர்வை உணர முடியாமல் இருக்கிறோம். ஸோ நம்பிக்கை வச்சு நான் சொன்ன மாதிரியெல்லாம் இதை நீங்கள் க இந்த கருத்தெல்லாம் எடுத்து நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும், இது நம்பிக்கைன்றது எவ்வளோ ஆற்றலோடு செயல்படுது அப்படின்னு. ஸோ இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நம்பிக்கை பற்றின சில விவரங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வச்சு நான் சொன்ன இந்த தகவலை வச்சு நீங்கள் வந்து சிந்தனை செய்யணும். உட்காருங்க, உட்காந்து சிந்திங்க. நான் சொன்ன தகவலை வந்து சிந்திங்க. இது இப்படியா, ஓ இவ்வளோ விஷயம் இருக்கா, இப்படி ஆற்றல் அதிகரிக்குதா, அவநம்பிக்கையால் எப்படி நமக்கு என்ன நடக்கும், நம்பிக்கை வச்சா என்ன நடக்கும், இல்லை நம்பிக்கை வைக்கும்போது அந்த செயல் வந்து எப்படி ச செயலாற்ற முடியுது, அவநம்பிக்கை மூலமாக நம்ம செயலாற்றும் போது என்னென்ன நமக்கு ஏற்படுது அப்படின்னு நீங்கள் ஆய்வு செய்யணும். நான் சும்மா ஒரு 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 தீக்குச்சியை கொளுத்தி போட்டுருவேன். நீங்கள் காடு தக தக தகன்னு எரிய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஸோ ஆய்வு செய்யுங்க, சிந்தியுங்க, நம்பிக்கை வச்சு உங்களுடைய ஆத்ம பயணத்தில் பயணிங்க. நன்றி.